நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது viral jamun soda தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப ஹெல்த்தியாக, இன்ஸ்டண்ட்டான ஒரு எனர்ஜி ட்ரிங்க்குன்னு சொல்லலாம். இதில் விட்டமின் சி, கால்சியம், அயன் எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. இதுக்கு ஜாமுன் ஒரு கப் எடுத்துக்கலாம். இது தமிழில் வந்து பார்த்திங்கன்னா நாவல் பழம். இதனோட விதைகள் எடுத்துடலாம். இதை சாப்பிட்றதுனால பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வெயிட் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், அனீமியாவாக இருந்தாலும் சரி, ஸ்கின், போன்ஸ், ஹேர், நம்ம பற்களுக்கு கூட இது ரொம்ப நல்லது கூட. இது நல்ல ஒரு தோற்பு சுவையோடு இருக்கும். நல்லா பழுத்தாக வந்து நல்லா இருக்கும். நீங்கள் வந்து வாங்கும்போது நல்லா பழுத்த பழமாக வாங்கிக்கோங்க. இது தனியாகவும் சாப்பிட்லாம், சோடா மாதிரியும் சாப்பிட்லாம், ஜூஸ் மாதிரியும் சாப்பிட்லாம். இப்போ மிக்சியில் போட்டுட்டு இதுக்கு தேவையான சுகர், ப்ரௌன் சுகர், வெல்லம் இல்லை ஹனி, தேன் ஏதாவது ஊற்றிட்டு தண்ணி ஊற்றிட்டு நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. ஸோ இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ப்ரெஷர்லேயோ ஸ்ட்ரெஸ்ஸாகவோ இருக்கும்போது இது சாப்பிட்டோம் அப்படின்னா அது வந்து நல்ல ஒரு ரிலீஃப் கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ பாருங்கள், இதை எடுத்துட்டோம். இதை வந்து நம்ம அப்படியே வந்து குடிக்கலாம் லெமன் போட்டு. பட் நமக்கு வந்து லம்ஸ் இல்லாமல் குடிக்கும்போது கொஞ்சம் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நம்ம லம்ஸ் எல்லாம் எடுத்துடணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக பிளட் பியூரிஃபையர்னு சொல்லுவாங்க, நம்ம ரத்தத்தை சுத்தப்படுத்துதுன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கட் ஹெல்த்துக்கும் டைஜஷனுக்கும் ரொம்ப நல்லது கூட. இப்போ நான் லெமன் போட்டிருக்கேன், நீங்கள் ஆரஞ்சு கூட போட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலர், ஃப்ளேவர் எதுவுமே சேர்க்கல. அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் பண்ணி குடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் ஹைப்பர் டென்ஷனாக இருக்கிறவங்க, போன் வந்து ஸ்ட்ரென்த் இல்லை அப்படின்னா இதை வந்து நம்ம குடிக்கலாம், ரொம்ப நல்லது கூட. ஸோ பாருங்கள், லெமன் போட்டோன்னே பிங்கிஷ் பர்பிளாக மாறிடுச்சு. கலரே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு நேச்சுரல் ப்ரைட்டாக நேச்சுரல் கலராக இருக்கும். இப்போ Ice cubes போட்டுட்டு நம்ம இந்த ஜூஸ் ஊற்றிட்டு நம்ம டைரெக்டாக சோடாவோட சர்வ் பண்ணலாம். இன்கேஸ் சோடா பிடிக்காதவங்க நோ ப்ராப்ளம், ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் தனியாகவும் குடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஸோ இதே மாதிரி இப்போ நான் சோடா ஊற்றுறேன். சோடா ஊற்றும்போது நல்லா பொங்கி வரும், பொங்கி வரும், ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். இப்போ வந்து இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் uthami kitchen வந்து ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதில் thousand eight hundred recipes full of vegetarian ரெசிபீஸாக இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படின்ட்டு.